இன்றைக்கி இண்டஸ்ட்ரி வந்து வேறு மாதிரியான ஒரு அபாயகரமான சூழ்நிலை இருக்குது. அதாவது வந்து எங்களுக்குள்ள பிரச்சனை இல்லை, எங்களுக்கே பிரச்சனை. அதாவது tamil திரைப்படத்துறைக்கே திரைப்படத்துறைக்கே ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அந்த பிரச்சனையை வந்து சட்டபூர்வமாக சாதிக்கிறதுக்கு உண்டான ஒரு முதல் படியாக தான் நாங்கள் வந்து இந்த எலெக்ஷன் நிற்கிறோம். எங்களை பாதுகாக்கிறது, எங்களை நான் சொல்கிறது வந்து தொழிலாளர்கள் மட்டும் இல்லை, இந்த திரைப்படத்துறையே பாதுகாக்கிறதுக்கான ஒரு ஒரு ஒருங்கிணைப்பு தேவைப்படுது. அந்த ஒருங்கிணைப்பை என்னால் பண்ண முடியுங்கிற ஒரு நம்பிக்கையால், ஏன்னா நான் வந்து ஏறக்குறைய ஒரு இருபது வருஷமாக வந்து எல்லா துறைகளிலையும், அதாவது வந்து தயாரிப்பாளர்லேருந்து எக்ஸிபிட்டார், டிஸ்ட்ரிபியூட்டார், அனைத்து திரைப்படத்துறை சங்கங்கள் எல்லாருக்கும் வந்து ஒரு இணக்கமான நட்பு, மற்ற மாநிலங்களை சேர்ந்த அனைத்து தொழிலாளர் அமைப்புகளோட ஒரு இணக்கமான நட்பு, இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து சங்கங்களோட எனக்கு ஒரு நல்ல புரிதல் இருக்குது. அதனால் ஒரு சிறந்த ஒருங்கிணைப்பை என்னால் கொண்டு வர முடியும்னு நான் நினச்சதால், எல்லாரும் அதை விரும்பினதால் இந்த தலைவர் பதவிக்கு நான் போட்டியிட்டேன்.
ஆ, வேற எதுவும் இப்போ கடந்த கா- வருங்காலங்களில் வந்து நீங்க எதுவும் கோரிக்கைகள் எதுவும் முன்வைக்கிறீங்களா சார்? உங்க
நிச்சயமாக நிச்சயமாக கோரிக்கைகளுக்கு தானே இது வந்து இது வரைக்கான கோரிக்கை எங்களுக்கு வந்து சின்ன கோரிக்கை, எங்களுக்கு வயிற்றுக்கு சாப்பாடு வேணும், கூலி வேணும்னு. ஆனால் இப்போ வந்து எங்களை காப்பாற்றுங்க, எங்கள் திரைப்படத்துறையை காப்பாற்றுங்க, அதுதான் எங்களோட முதல் கோரிக்கை. எங்களை எல்லாரும் காப்பாற்றுங்க. இன்றைக்கி வந்து இந்த திரைப்படத்துறை பாதுகாப்பாக இருக்குது. அதனால் முதல்ல திரைப்படத்துறையை காப்பாற்றுங்க, நாங்கள் எங்களை பார்த்துக்குறோம், நீங்கள் எங்கள் துறையை, இந்த அரசாங்கத்துக்கு ஒரு கடமை இருக்குது, அதனுடைய அனைத்து துறைகளையும் பாதுகாக்க வேண்டிய கடமை இந்த அரசாங்கத்துக்கு. இந்த அரசாங்கம் திரைப்படத்துறையை பாதுகாக்கிற எந்த முயற்சியிலும் இது வரைக்கும் இல்லை. அதாவது வந்து அரசாங்கம் நான் சொல்கிறது வந்து மத்திய அரசாங்கம் தான். ஏன்னா மாநில அரசாங்கங்களுக்கு இது அதுக்கான ஒரு உரிமை இல்லை. இது வந்து இன்டர்நெட்டை இப்போ தடுக்கிறதுக்கான ஒரு இதையோ இல்லை கேபிள் டிவி உரிமையோ இல்லை சேட்டலைட் உரிமையோ இது வந்து அது வந்து அந்தந்த பகுதியில் இருக்க மாநில அரசாங்கங்களுக்கு இல்லை, மொத்தமாக வந்து மத்திய அரசாங்கத்துக்கு கையில் தான் அந்த பவர் இருக்குது. அதனால் மத்திய அரசாங்கத்துக்கு நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு கோரிக்கை வைக்க போகிறோம். மிகப்பெரிய கோரிக்கைன்னா அவங்ககிட்ட பண உதவிலாம் நாங்கள் கேட்கல, எங்களை பாதுகாத்து கொடுங்கிற ஒரு கோரிக்கை தான் வைக்க போகிறோம். அதுக்கு இந்தியா முழுக்க இருக்கிற அனைத்து தொழிலாளர்களையும் நான் ஒருங்கிணைக்க போகிறோம்.
எங்கள் உரிமை மீட்பு அணியுடைய அஜெண்டா என்னென்னா, தொழிலாளர்களின் உரிமை குரல் ஓங்கி ஒலித்திட, தொழிலாளர்களின் வாழ்வாதாரம் பாதுகாக்கப்பட, நம் சம்மேளனத்தின் அனைத்து தொழிலாளர்களின் வேலை வாய்ப்பையும் ஊதியத்தையும் உறுதி செய்திட, பிரித்தாளும் சக்திகளை முறியடித்து நம் தொழிலாளர் சங்கங்களின் ஒற்றுமையை உலகுக்கு உணர்த்திட அப்படின்ற ஒரு அஜெண்டா வச்சுக்கிட்டு இந்த தேர்தலில் நிற்கிறோம். எங்களுடைய ஒரே நோக்கம் ஒரு நல்ல நிர்வாகத்தை, தூய்மையான நிர்வாகத்தை, எல்லாருக்கும் பொதுவான ஒரு நிர்வாகத்தை, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய ஒரு நிர்வாகத்தை அளிக்க வேண்டும் என்ற ஒரு கொள்கையோடு நாங்கள் போட்டியிடுறோம். நிச்சயமாக எங்கள் அணி வெற்றி பெறும் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் காத்திருக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார், தூய்மையான நிர்வாகங்கையில முன்னாடி நிர்வாகத்துல எதுவும் முறைகேடுகள் நடந்திருக்கா?
இல்லை, அப்படி இல்லை. தூய்மைன்னா ஒரு ஒரு கிளீன்னஸ். அதாவது நாங்கள்லாம் ரொம்ப புதுசாக தான் நிற்கிறோம். அதாவது ஒரு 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 புது ஒரு ஒரு டிரான்ஸ்பரன்ஸ் இருக்கணுன்றது தான் அந்த தூய்மைன்றதுக்கு டிரான்ஸ்பரன்ஸ்ன்ற தெளிவான ஒரு நிர்வாகம். அதாவது இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு நிர்வாகம் தான் பெப்சி. இப்போ ஒருத்தர் நமக்குள்ளேயே பிரச்சனைகளை ஏற்படுத்திக்காம தொழிலாளருடைய பிரச்சனையை மாத்திரம், அந்த ஒற்றுமையை மாத்திரம் பார்த்து அவங்களுடைய வாழ்வாதாரம் என்ன, அவங்களுடைய அவங்களுடைய ஊதிய அமைப்பு என்ன, அதுக்கு மாத்திரம் வாதாடுற ஒரு யூனியனாக சிறப்பாக இருக்கணும் அப்படின்றது தான் எங்களுடைய அஜெண்டா. அந்த தூய்மையை நாங்கள் அதுக்கு தான் சொல்கிறோம்.
சார், பெப்சி என்று அழைக்கப்படுகின்ற தென்னிந்திய திரைப்பட ஊழியர்கள் சம்மேளனத்துடைய தொ- தொழிலாளர்களுடைய அவருடைய தேர்தல் வந்து இப்போ ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்போதுக்கான இரண்டு ஆண்டுகளுக்கான தேர்தல் வந்து இன்றைக்கு நடைபெற்றதுங்க.
தொழிலாளர்
அதில் வந்து இதில் வந்து இருபத்தி மூணு யூனியன்ஸ் இருக்குங்க. எல்லாம் directors, cameraman, editors, makeup and costume, driver union நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி இருக்குங்க. எல்லோரும் சேர்ந்து அவங்களுடைய ஆஃபீஸ் பேரர்ஸ் தான் இதை எரெக்ட் பண்ணுறாங்க. இன்றைக்கி நடந்த இந்த தேர்தலில் தலைவராக ஆர் கே செல்வமணி அவர்கள் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். செயலாளராக ஏ சண்முகம் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். பொருளாளராக பி என் சுவாமிநாதன் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். துணைத் தலைவர் வந்து மொத்தம் அஞ்சு போஸ்ட்டுகள். எஸ்ஆர் திருவாளர்கள் S R Chandran, Sri Priya, Shobi Paulraj, A Arasakumar, Sridhar ஆகிய ஐவரும் துணைத் தலைவர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி செக்ரட்டரி ஒருத்தர், இணை ஜாயிண்ட் செக்ரட்டரி வந்து அஞ்சு பேர் இணை செயலாளர்கள். அதில் வந்து R S Raja, S P Senthilkumar, Ramanababu, Sabari Sabari Gireesan, R Dhanapal என்ற ஐவரும் இணை செயலாளராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். தலைவர் பதவிக்கு போட்டியிட்ட எஸ் ஏ ராஜகுமார் அவர்கள் முப்பத்தி மூணு வாக்குகளையும், ஆர் கே செல்வமணி அவர்கள் முப்பத்தி ஆறு வாக்குகளையும் பெற்று ஆர் கே செல்வமணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டார். அதே மாதிரி செயலாளர் பதவிக்கு போட்டியிட்ட திரு ஏ சண்முகம் அவர்கள் நாற்பத்தி மூணு வாக்குகளையும், யார் கண்ணன் என்பவர் இருபத்தாறு வாக்குகளையும் பெற்று நாற்பத்தி மூணு வாக்குகள் பெற்ற ஏ சண்முகம் அவர்கள் வெற்றி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார்.
செயலாளர்.
அதே போலவே பொருளாளர் பதவிக்கு போட்டியிட்ட ராமன் என்பவர் இருபத்தொம்போது வாக்குகளையும், சுவாமிநாதன் என்பவர் நாற்பது வாக்குகளையும் பெற்று சுவாமிநாதன் வெற்றி பெற்ற வாக்காளராக அறிவிக்கப்பட்டார்.
நடந்து முடிந்த சம்மேளன தேர்தலில் வந்து தலைவர் அவர் பதவி போட்டியிட்டேன். அனைத்து தொழிலாளர்களோட ஆதரவோட இந்த தேர்தலை நான் வெற்றி அடைந்திருக்கேன். இந்த வெற்றிக்கு தோள் கொடுத்த அனைத்து சங்கங்களுக்கும் அனைத்து தொழிலாளர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. நிச்சயமாக வந்து இதில் வந்து யாருக்கும் வெற்றி தோல்வி இல்லை. என்னோடய வெற்றியை விட என் நண்பர் எஸ் ஏ ராஜ்குமாரோட தோல்வி வந்து என்னை ரொம்ப காயப்படுத்துது. ஏன்னா அவருடைய நெருங்கிய நண்பர். நாங்கள் வந்து ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் எதிர் எதிர் அணியில் நிற்க வேண்டியாயிடுச்சு. உண்மையில் வந்து எனக்கு என்னுடைய வெற்றியை நான் வந்து சந்தோஷப்பட முடியாத அளவுக்கு வந்து அவரோட தோல்வி அமைஞ்சிருக்கு. அதுதான் இப்போ எனக்கு மிகப்பெரிய கஷ்டம். இருந்தாலும் நான் வந்து எல்லோரும் சேர்ந்து இணைந்து ப பயணிப்போம். நிச்சயமாக இந்த சம்மேளனத்தோட ஒரு பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரத்துக்கு வெற்றி பெற்ற அனைவரோடும் இணைந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பை நான் நிறைவேற்றுவேன். அந்த இந்த இரண்டாண்டு காலத்தில் இந்த பெப்சி ஐம்பது வருஷத்தில் பண்ண முடியாத விஷயத்தை நாங்கள் ரெண்டு வருஷத்தில் பண்ணி காமிப்போங்கிறத உறுதி கூறுறேன்.